வேண்டுமென்றே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் யுத்த நேரத்துல பேரணிகளை வந்து நடத்தியிருக்காங்க. எங்களுக்கு ஒரு நீதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ව්‍යාප්ත කරන්න බලනවා. මේ මුජිබර්ලා, අසාද්ලා, රිසාද්ලා, ඒ වගේම නයනජිත්ලා, ලක්මාලිලා, ඒ වගේම නියෝජ්‍ය කතානායකලා මේ රට ඇතුලේ අන්තවාදය පෝෂණය කරලා මේ කොහෙවත් නැති ප්‍රී පලස්තීන් මගුලක් ගෙනල්ලා මේ රටේ තියෙන මේ
இவங்களை வச்சு பல அரசியல்வாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க சம்பாரிச்ச சொத்துக்களை கூட
ජනාධිපතිවරයා කිව්වා අල්ලනකොට හැබැයි කෙඳිරි ගාන්න එපා. ඊට පස්සේ ඒගොල්ලෝ කිව්වා හරි කෙඳිරි නොගා අල්ලන්න. දැන් අල්ලන්න පටන් ගත්තාට පස්සේ කෙඳිරි ගානවා නෙමෙයි මල ලතෝනි දෙන්න පටන්
அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுல ஒரே தலைவர் தான் தொடர்ந்து பதவி வகிச்சுட்டு வர்றாங்க. பதவியை வந்து மாத்தலாம், அதை வேற ஒருத்தருக்கு விட்டு கொடுக்கலாம் தானே, அதே செயலாளர் அதே தலைவர் அப்படின்னும் பொழுது. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பெருசா ஒரு ஆழமான செய்திகள் எதுவும் இல்லை, பட் இன்னைக்கு நடக்கிறத வந்து உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். இன்னைக்கு சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம். வேண்டுமென்றே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் யுத்த நேரத்துல. ஸோ வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களினுடைய சங்கத்தினர் வந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, மட்டக்களப்புல யாழ்ப்பாணத்துல வந்து பேரணிகள் வந்து நடத்தியிருக்காங்க. மட்டக்களப்புல கல்லடி பாலத்துல இருந்து காந்தி பூங்கா வரைக்குமே பேரணிகளை வந்து நடத்தியிருக்காங்க. எங்களுக்கு ஒரு நீதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் சில பேர் வந்து ஆஹ் பிள்ளைகளை தொலைச்சிட்டு நிற்பாங்க, ஆஹ் அவங்களுடைய தாய்மார்கள் தொலைச்சிட்டு நிற்பாங்க. இப்படி பல பேர் இன்னைக்கு வரைக்குமே காணாம போனவங்க வருவாங்க வருவாங்க வருவாங்க. அந்த யுத்த நேரத்துல இராணுவ வீரர்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்கள் திரும்பி வரல அப்படிங்கிறது தான் மிகவும் ஒரு கவலைக்குரிய விஷயம். ஸோ அவங்க அந்த சங்கத்தினர் வந்து இன்னைக்கு பேரணிகள் நடத்தியிருக்காங்க. யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்துல உள்ள பொதுமக்கள், அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள் கூட பேரணிகளை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு பொதுவாக பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கொழும்புல கண்டியில இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகையை தவிர கதிர்காமம், நுவரெலியா, அதுக்கப்புறம் அனுராதபுரம், மகியங்கன போன்ற ஏரியாக்கள் இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகை அமைச்சர்களினுடைய உத்தியோகபூர்வ இல்லங்கள் என்ன பண்ண போறாங்கன்னா சுற்றுலா விடுதிகளாக வந்து பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பாக நேத்து ஜனாதிபதி செயலகத்துல வந்து ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றிருந்தது. அந்த கலந்துரையாடல்ல தான் ஜனாதிபதி அவங்க சொன்னது என்னன்னா, அந்த இப்ப நுவரெலியா ஜனாதிபதி மாளிகையெல்லாம் பெரிய பெரிய மாளிகை, அதெல்லாம் சுற்றுலா விடுதிகளாக ஆக்கினாங்கன்னா அது மூலமாக நாட்டுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும், அப்ப அதுக்கு யாராச்சும் முதலீடு பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஜனாதிபதி அவர்கள் வந்து நான் இதை செய்வேன், அதை செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன்னு சொன்ன விஷயங்கள், மேடைகள்ல சொன்ன விஷயங்கள்ல இந்த ஒரு வருஷத்துல இருந்து இந்த ஒரு வருஷம் போயிருச்சு, இப்பதான் ஒன்னொன்னா வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் ஆகி இருக்காரு அப்படிங்கிறது நல்லா தெரியக்கூடிய மாதிரி இருக்கு. இது ஒரு விஷயம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருக்காங்க இல்லையா, இவரு வர்ற ஆறாம் திகதி, செப்டம்பர் ஆறாம் திகதி ஒரு விசேட உரை ஆற்ற போறாராம். என்னவா இருக்கும் அப்படின்னு நானும் யோசிச்சு பார்த்தேன். பட் தெரியல, ஏதோ சொல்ற சொல்றதுக்கு ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன். அண்ட் அவர் என்ன சொல்ல போறாருன்னு இன்ஷால்லா நம்ம வந்து ஆறாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது இன்னொரு பரபரப்பான செய்தி, இந்தோனேஷியாவில் ஜகார்த்தாவில் சுற்றி வளைப்புல இன்டர்போல், நம்ம நாட்டு போலீசார், அதுக்கப்புறம் இந்திய புலனாய்வுத்துறை, இந்தோனேஷியா போலீசார் உட்பட எல்லாரும் சேர்ந்து ரைடு போய் பிடிச்சி அமர்த்தி பிடிச்சி ஆறு பேர்ல நேத்து அந்த பெக்கோ சமன் அப்படிங்கிற ஒருத்தருடைய மனைவியும் பிள்ளையும் வந்துட்டாங்க. இன்னைக்கு அந்த அஞ்சு பேரை வந்து நாட்டுக்கு சற்று முன்னர், அதாவது இப்ப நான் அந்த நியூஸ் எடுக்கும்போது எயிட் தேர்ட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இலங்கைக்கு, அதாவது இந்தோனேஷியா ஜகார்த்தா விமான நிலையத்துல இருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதாக செய்திகள் வந்து வெளியாகி இருந்தது. இவங்களை கூட்டிட்டு வர்றதுக்காக ஸ்பெஷல் டீம் ஒன்று இன்னைக்கு காலையில இந்தோனேஷியாவுக்கு போயிருந்தது. அந்த வகையில பாத்தீங்கன்னா கெஹல் பத்ர பத்மே, பாணந்துர நிலங்க, தெம்பிலி லஹிரு, பெக்கோ சமன், அதுக்கப்புறம் கொமாண்டோ சாலிந்த, இவங்க அஞ்சு பேரையும் தான் இன்னைக்கு அழைச்சிட்டு வர போறாங்க. இவங்க மூலமாக, அதாவது இவங்க மூலமாக கிடையாது, இவங்களை வச்சு பல அரசியல்வாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க சம்பாரிச்ச சொத்துக்களை கூட முடக்கிறதுக்கு இப்ப எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. இப்ப இவங்க வந்து வாக்கு மூலங்களை கொடுப்பாங்க, இப்போ யாரோட தொடர்பு இருக்கு அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு கெஹல் பத்ர பத்மே அவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது ஆஹ் சிரிச்சுட்டே இருக்காங்க. அவங்க விஷயங்களை சொல்வாங்களா இல்லையான்னு தெரியாது, ஆனா மாட்டிருக்காங்க. இவங்க மூலமாக என்னென்ன உண்மைகள் வெளியே வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அடுத்த விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அகில இலங்கை ஜம்இயத்துல் உலமாவினுடைய மூன்று ஆண்டுக்கான நிறைவேற்று குழு வந்து இன்னைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கு. வெள்ளவத்தை ஜும்மா பள்ளி வாசல்ல தான் அந்த குழுக்களை வந்து தெரிவு செஞ்சிருக்காங்க. திரும்பவும் பாத்தீங்கன்னா ஏசிஜேவினுடைய தலைவராக அஷேக் முஃப்தி ரிஸ்வி அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. செயலாளராக அஷேக் எம் அக்ரம் நூராமித் அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதே பழைய ஆட்கள் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த அகில இலங்கை ஜம்இயத்துல் உலமாவினுடைய பொருளாளராக அஷேக் எம் கே அப்துல் ரஹ்மான் அப்படின்னு சொல்லிட்டு பல உறுப்பினர்கள் வந்து முப்பது நிறைவேற்று குழு உறுப்பினர்கள் வந்து பதினோரு உறுப்பினர்கள் பதவி தாங்குனராக வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அகில இலங்கை ஜம்இயத்துல் உலமாவுல ஒரே தலைவர் தான் தொடர்ந்து பதவி வகிச்சுட்டு வர்றாங்க. பதவியை வந்து மாத்தலாம், அதை வேற ஒருத்தருக்கு விட்டு கொடுக்கலாம் தானே, அதே செயலாளர் அதே தலைவர் அப்படின்னும் பொழுது இவங்க வந்து இப்போ ஒரு ஒரு மார்க்க விஷயங்களை வந்து சில விஷயங்களை அழகான முறையில தீர்க்கக்கூடிய, சமூக விவகாரங்களை அழகான முறையில தீர்க்கக்கூடிய அளவுக்கு எல்லாராலையும் முடியுமா, முடியாது தானே அப்படிங்கிறது சில பேர் அவங்களுக்கு சார்பான கருத்துக்களை சொல்றாங்க. எதிரானவர்கள் தயவு செஞ்சு இன்னொருத்தருக்கு விட்டு கொடுத்துட்டு போங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதை தாண்டி திரும்பவும் வந்து முஃப்தி ரிஸ்வி அவர்கள் வந்து தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு சைடு வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வேற ஓவரா விமர்சிச்சுட்டோம்னா நீங்க யார் ஓவரா விமர்சிக்கிறதுக்கு, உங்களுக்கு என்ன மார்க்கம் தெரியும் அப்படின்றாங்க. அதோட நம்ம நிறுத்திக்குவோம். அண்ட் அதை ஆக்கள் வந்து பேசிட்டு இருக்காங்களே, நம்ம என்னத்த சொல்ல. அதோட இன்னைக்கு ஐக்கிய நாடு சபை அலுவலகம் இருக்கு இல்லையா கொழும்புல, இங்க போயிருக்காங்க. இஸ்ரேலுக்கு சார்பாக, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள், அதாவது சிங்கள ராவை அமைப்பினுடைய தலைவர் அக்மிமன தேரர் உட்பட இஸ்ரேல் அமைப்புகளுக்கு, இஸ்ரேல் நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கொஞ்சம் பேர் போயிட்டு ஒரு மசோதா வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க, ஒரு மஹஜரை வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. என்னன்னா அவங்க சொன்னதுல வந்து ஒரு மூணு கட்டு வந்து நான் எடுத்திருக்கேன். அதுல ஒருத்தர் சொல்றாரு, கொஞ்சம் கேளுங்களேன்.
එක හරහා තමයි අපි ඒක ගන්නෙ. ඇත්තටම කියනවා නම් හමාස්ලට පලස්තීනයට මේ වෙලාවට කිසිම ආහාර අහේනියක් නෑ. ඒගොල්ලන්ට හුඟක් හම්බ වෙනවා. ඒගොල්ලන්ට වඩා ආහාර හුඟක් දුක් විඳිනවා අප්‍රිකාවේ ඉන්න අය. ඒවා අපි එහෙම මුකුත් හංගන්න නැතුව සමහර සංවිධාන මේ පලස්තීනේ ෆෝම් හමාස්ලා ෆෝම් කරනවා. මේක ඇත්තටම නවතිය යුතුයි. අපේ රටෙත් සමහර මුස්ලිම් කට්ටිය ඉන්නවා. මේ රටේ මුස්ලිම් ප්‍රජාවගේ සුබ සාධනය බලන්නකො. මේ කොහෙවත් නැති පලස්තීනේ ඉන්න මුස්ලිම් අයගේ මේ මේ ප්‍රශ්න ඇදගෙන මෙහෙ දඟලන්නේ. අරහෙන් රොහංගියා කට්ටිය පුත්තලමේ පැත්තේ වපුරනවා. දැන් ෆ්‍රී වීසා දෙන්න එපා කියනවා ඊශ්‍රායලයට. ඇයි ඊශ්‍රායලයට විතරක්ද රටවල් හතළිහකට? අපේ රටේ පවුල් ගාණක් ඊශ්‍රායලෙන් ජීවත් වෙනවා. එක්කෙනෙක්ට පඩිය ලක්ෂ හතක් හතක් අටක් වෙනවා. අපිට අවශ්‍ය නෑ භේද භින්න කරන්න. එක පවුලකින් මෙතනට එක්කෙනා ගානේ ගෙනාවත් අද මෙතන දහදහකට වැඩි පිරිසක් ඉන්නවා. මෙච්චර විදේශ විනිමයක් අපේ රටට ගෙනත් දෙනවා. ඉතින් අපි ඉල්ලා සිටින්නේ, අපේ රජයනොත් ඉල්ලා සිටිනවා, අපි සියලු දෙනාගේම ලක්ෂණ මේ අහිංසක මිනිස්සු ටික නිදහස් කරලා මේ යුද්ධය සමතයකට පත් කරන්න එක්සත් ජාතීන්ට ලොකු දෙයක් කරන්න පුළුවන්. ඒ දේ කරන්න. පක්ෂග්‍රාහී වෙන්න එපා. හැමතිස්සෙම මේ ඊශ්‍රායලයේ පැත්තටම වැරැද්ද කී කී ඉන්න එපා. ඒක මධ්‍යස්ථ කෝණයකින් බලන්න මේ දේ පිළිබඳව.
இவங்க சொல்றாங்க என்னன்னா, ரெண்டு வருஷமாயிட்டு யுத்தம் தொடங்கி, இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் யுத்தம் தொடங்கி, இப்ப பலஸ்தீன்ல உள்ள ஆட்களுக்கு சாப்பாடு இல்லை, அவங்களுக்கு உணவு பற்றாக்குறைன்னு சொல்றீங்க. இஸ்ரேல் ஆட்கள் வந்து பாவம் தானே. இந்த பக்கம் இஸ்ரேல் சைட்ல இருந்தும் ஆட்கள் வந்து இறந்து போறாங்க தானே. இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை அவங்க புடிச்சு வச்சுட்டு இருக்காங்க தானே. எங்களுக்கு தேவை என்னன்னா இந்த இந்த யுத்தம் வந்து நிக்கணும். அது தவிர்த்து எங்களுடைய நாட்டுல இருந்து பல பேர் அங்க போய் சம்பாதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பல பல்லாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதாகவும் இஸ்ரேல் சொல்லியிருக்கு. ஒரு மாசத்துக்கு ஒருத்தருக்கு எட்டு லட்சம் வரைக்கும் சம்பளம் கிடைக்குது. அப்ப அந்த வருமானம் எல்லாம் நம்ம நாட்டுக்கு தானே வருது. இப்போ பலஸ்தீன்ல வந்து அங்க சாப்பிடுறவங்களுக்கு சாப்பாடு இல்ல, உணவு தட்டுப்பாடு, பஞ்சத்துல இருக்காங்கலாம் சொல்றீங்க இல்லையா? அப்ப ஆப்பிரிக்காவில உள்ள எவ்வளவு பேர் வந்து சாப்பிட இருக்காம இல்லாம இருக்காங்க. அப்ப நீங்க பலஸ்தீனுக்கு மட்டும்தான் நீங்க வந்து பாவம் பாப்பீங்களா? இதுக்கும் சார்பாக நம்ம நாட்டு பிரச்சனையை பார்க்காம வெளிநாட்டுல பலஸ்தீன்ல உள்ள பிரச்சனையை எடுத்து நம்ம நாட்டுல கொடி பிடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஒரு டீம், அதாவது சிங்கள ராவை அமைப்பினர் வந்து இன்னைக்கு போயிட்டு மஹஜர் கொடுத்திருக்காங்க.
බොහොම සාමකාමී විදියට නිහඬ විරෝධතාවයක් කරලා මේ රටේ ජනතාවගේ හදගැස්මේ තියෙන දේ, මේ රටේ ජනතාවගේ හදගැස්මේ තියෙන්නේ ඊශ්‍රායලයත් එක්ක තියෙන මිත්‍රශීලී භාවය. මේ රටේ ඉන්න බහුතරයක් ජනතාව ඊශ්‍රායලයට කැමතියි. අපි දන්නවා මේ වෙනකොට රැකියා ලක්ෂයකට ආසන්න ප්‍රමාණයක් මේ වෙනකොට ලබා දීමට සූදානම් වෙනවා ඊශ්‍රායල් රජය. එතකොට විශේෂයෙන්ම මේ ජනාධිපතිවරයා ඇතුළු මේ ජනාධිපතිතුමාගේ ආණ්ඩුවේ ඉන්න මේ පිරිසට මැති ඇමතිවරුන්ට කියන්නේ මේ ඇවිල්ලා ප්‍රී පලස්තීන් කියන ඇත්තම කිව්වොත් මේ මේ ප්‍රෝඩාවක් මේ රට තුලට ගෙනල්ලා පෝෂණය කරන්න බලනවා. පෝෂණය කරලා මේක ව්‍යාප්ත කරන්න බලනවා. මේ මුජුබර්ලා, අසාද්ලා, රිසාද්ලා, ඒ වගේම නයනජිත්ලා, ලක්මාලිලා, ඒ වගේම නියෝජ්‍ය කතානායකලා මේ රට ඇතුලේ අන්තවාදය පෝෂණය කරලා මේ කොහෙවත් නැති ප්‍රී පලස්තීන් මගුලක් ගෙනල්ලා මේ රටේ තියෙන මේ සාමකාමීත්වය විනාශ කරන්න සූදානම් වෙනවා. විශේෂයෙන්ම අපි මේ ඇවිල්ලා මේ සංවිධාන ගණනාවක් ඇවිල්ලා මෙතෙන්දී මේ ප්‍රකාශ කරන්නේ මේ රටට මේ ප්‍රී පලස්තීන් කියන මේ ප්‍රෝඩාව ගෙනල්ලා මේ රට විනාශ කරන්න එපා. විශේෂයෙන්ම මේක තුන්වන ලෝක යුද්ධයක් බවට පත්වීම වළක්වාලන්න නම් කරන්න ඕනේ අනිවාර්යයෙන්ම මේ ඊශ්‍රායල් ප්‍රාණාපකරුවෝ පනස් දෙනා ඔක්තෝබර් හත ප්‍රහාරයේදී එක්දාස් දෙසීයකට වැඩි පිරිසක් මැරුණා. ඒ වගේම දැන් පනස් දෙනෙක්ව තියෙන ප්‍රාණාපකරුවෝ විදියට ඒ පනස් දෙනාම ජීවග්‍රහයෙන් නැවත ලබා දිය යුතුයි ඊශ්‍රායලයට. ඒක තමයි අපි කියන්නේ. ඒ විදියට ජීවග්‍රහයෙන් ලබා දුන්නොත් මේකට කොන්දේසි විරහිතව මේ යුද්ධය නතර කරන්න පුළුවන්. අපි විශේෂයෙන්ම කියනවා
அடுத்த இன்னொருத்தர் பேசியிருந்தாரு என்னன்னா, நாங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம், நாங்க இஸ்ரேலினுடைய இஸ்ரேல் மேல எந்த கோபமும் கிடையாது. ஆனா இங்க உள்ள இந்த அந்த பாராளுமன்றத்துல இருக்காங்க இல்லையா, முஜிபுர் ரஹ்மான், அசாத் சாலி, ரிஷாட் பதியுதீன், இவங்கெல்லாம் வந்துட்டு இங்க கொடியை பிடிச்சிட்டு ஃப்ரீ பலஸ்தீன் ஃப்ரீ பலஸ்தீன் இருக்காங்க. ஏ பலஸ்தீன் மட்டும்தானே நாடு, இஸ்ரேல் வந்து ஒரு நாடு இல்லையா? எத்தனை ஆயிரம் மக்களுக்கு வந்து இஸ்ரேல் வந்து வேலை போட்டு கொடுத்துருக்கு, இதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி இவரும் பேசியிருக்காரு.
කරන්න පුළුවන්. අපි විශේෂයෙන්ම කියනවා අවසන් වශයෙන් මේ රජයටත් කියනවා මේ රජය මේ ලංකාවේ ඉන්න මුස්ලිම් දේශපාලන අධිකාරියේ තියෙන කූට උපක්‍රම නිසා මේ සිංහල ජනතාවට ලැබෙන්න තියෙන ඊශ්‍රායල් රැකියා කෝටාව නැති කරන්න සූදානම් වෙන්න එපා. එහෙම සූදානම් වුණොත් මේ ආණ්ඩුව පෙරලෙන තත්ත්වයක ආණ්ඩුවට ලොකු බලපෑමක් වෙන්න පුළුවන් කියන එක විශේෂයෙන් මතක් කරනවා. නියපොත්තෙන් කඩන්න තියෙන දේ පොරවෙන් කපන
கடைசியா நான் ஒண்ணு சொல்லிக்க விரும்புறோம் இலங்கை அரசாங்கத்துக்கு, இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களால இந்த சிங்கள மக்களுக்கு இஸ்ரேல்ல கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பை வந்து இல்லாம ஆக்கிறாங்க. இல்லாம ஆக்கிறாதீங்க, ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்துல அவங்க சாப்பிட்டு இருக்காங்க, அங்கேயும் எங்களுடைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீம் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இன்னைக்கு குரல் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் மதகுருமார்களும் கொஞ்சம் ஒரு சில ஆக்டிவிஸ்ட்மார்களும் வந்து பேசினது இது ஒரு சைடு வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மனோஜ் நாணயக்கார் அவர்கள் சட்டத்தரணி, இவர் ஒரு ஆக்டிவிஸ்ட் தான். அவர் சொன்னார் என்னன்னா, இப்போ நீங்க வந்து இந்த இந்த சிஸ்டம் சேஞ்ச் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனாதிபதி அனுரா அவர்களுக்கு ஓட் போட்டீங்க. என்னத்துக்கு ஓட் போட்டீங்க? பயங்கரவாத தடை சட்டம் ஒழிக்கப்படணும், இந்த நாட்டுல ஊழல் செஞ்சவங்களை தூக்கி உள்ள போடணும், இந்த நாட்டுல சல்லி அதாவது காசுகளை பதுக்கி பிளைட்லலாம் கொண்டு போய் சேர்த்தவங்களை வந்து உள்ள போடணும், இதுக்கப்புறம் ஊழலை பத்தி நினைச்சு பார்க்க கூடாது, யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே வந்து நீதிக்கு முன்னாடி சமன்தான்லாம் சொல்லி தானே அவரை வந்து ஆட்சிக்கு வரவழைச்சிங்க. இப்ப அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன வந்து பழி வாங்குறீங்களா அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இப்போ அதுதான் அவர் அவர் சொல்றாரு பாருங்க, அவர் சொன்னதுல ஒரு மூணு கட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். அவர் நல்லா பேசியிருக்காரு.
ඒකට කියනවා ලස්සන වචනයක්. මොකද්ද? දේශපාලන පරිගැනීම් කියලා. අන්න කියනවා වචනයක් දේශපාලන පරිගැනීම් කියලා. දැන් ඉඳන් කියනවා, මුලින් කිව්වා පුළුවන් නම් අල්ලලා පෙන්නන්න කියලා. හරිද? ඊට පස්සේ ජනාධිපතිවරයා කිව්වා අල්ලනකොට හැබැයි කෙඳිරි ගන්න එපා කියලා. ඊට පස්සේ ඒගොල්ලෝ කිව්වා හරි කෙඳිරි නොගා අල්ලන්න කියලා. දැන් අල්ලන්න පටන් ගත්තාට පස්සේ කෙඳිරි ගානවා නෙමෙයි, මල ලතෝනි දෙන්න පටන් අරගෙන තියෙනවා. මල ලතෝනි දෙන්න පටන් අරන් තියෙනවා. හරිද? ඒක තමයි මේ වෙලා තියෙන්නේ. එදා රනිල් වික්‍රමසිංහව අත්අඩංගුවට ගත්තාට පස්සේ අධිකරණ ඉදිරිපත් කරාට පස්සේ ඊළඟ දවසේ රක්ෂිත දීර්ඝ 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 දවසේ පාරට ආවේ මිනිස්සු එකතු කරේ ප්‍රජාතන්ත්‍රවාදය කියලා. රනිල් වික්‍රමසිංහ අත්අඩංගුවට ගත්තා කියලා මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයට එක අබමල් රේණුවක ප්‍රශ්නයක් වෙලා තිබ්බද? නෑ. රනිල් වික්‍රමසිංහ පුද්ගලිකව කරපු ක්‍රියාවලියක් සම්බන්ධයෙන් අධිකරණමය ක්‍රියාවලියකට බලපෑම් කරන්න තමයි මිනිස්සු සියලු දෙනාව රැස් කරගෙන ආවේ. ඒක තමයි ඇත්ත කතාව. ඒ නිසා තමයි ගරු මහේස්ත්‍රාත් අධිකරණය සිද්ධ වෙන්නේ අධිකරණයට අපහාස කිරීම නීතිය යටතේ. ඒ අදාළ පාර්ශවයන් හොයලා ඔවුන්ට විරුද්ධව නීතිය ක්‍රියාත්මක කරන්න කියලා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට නියෝගයක් නිකුත් කරන්න.
அவர் சொல்றாரு என்னன்னா, இப்ப அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அரசியல் பழிவாங்கல்னு சொல்றீங்க. ஆரம்பத்துல அனுரா அவர்கள் கிட்ட கேட்டீங்க, எப்ப அரெஸ்ட் பண்ண போறீங்க, என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்க. அப்ப அவர் சொன்னார் என்ன, பிடிக்கும் போது கே-, முணுமுணுக்காதீங்க, யாரும் கத்தாதீங்க, மூக்கால அழுகாதீங்க, நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம்னு. இப்போ அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணதுனால நம்ம நாட்டு ஜனாதி ஜனநாயகத்துக்கு ஏதாச்சும் பிரச்சனையாப்பா? அவர் சொன்னது தானே அவர் செய்யறாரு, அதுதானே நீங்க எதிர்பார்த்தீங்க. அப்ப இப்ப மட்டும் ஒரு டீமை வந்து கொண்டு வந்து வச்சுட்டு மக்களுக்கு எதிராக வந்து செயல்பட முனைஞ்சிட்டு இருக்கீங்களே, அப்ப எந்த சிஸ்டத்தை நீங்க வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு.
නෑ. ඇයි? අද ගන්න උදාහරණේ. අද රාජ්‍ය සේනාරත්න හැංගිලා ඉන්නේ. වරෙන්තුවක් නිකුත් වෙනවා. නෝටිස් නිකුත් වෙනවා. වරෙන්තු ආපසු කැඳවන්න කියලා කියනවා. ප්‍රතිශෝධන අයදුම් පත්‍ර දානවා. අපේක්ෂිත ඇපිල්ලුම් පත්‍ර දානවා. හැබැයි අධිකරණය සියල්ලක් ප්‍රතික්ෂේප කළා කියනවා එන්න උසාවියට. <coughs> අධිකරණය කියන්නේ එන්න උසාවියට. අන්න එහෙම ආවට පස්සේ මොකද වෙන්නේ? එහෙම එන එක ඒත් කරන්නේ නෑ. අන්තිමට දේපල තහනම් කිරීම ගැන නෝටිස් එකක් ගන්න, නියෝගයක් ගන්න ගියාම අන්න දෙකම මූට්ටු වෙන්න පටන් ගන්නවා. හරිද? පැහැදිලිව අපි ඊයේ පෙරේදා වෙනකොට කිව්වා රාජිත ෂුවර් එකට අද උසාවියට එනවා තමයි. ඇයි? රාජිත කල්පනා කරනවා මොන විදියකින් හරි හොයාගත්ත ධන සම්පත්තිය නැති කරගන්නවද? දේපල ටික නැති කරනවද? ඔන්න ඔය ටික දවසක් රිමාන්ඩ් එකේ ඉඳලා මේ වැඩේට ෆේස් කරනවද කියලා. හා දෙදහස් හයේ නඩුවකට සිද්ධියකට අන්න නිමල් හංසා අද අද රක්ෂිත බන්ධනාගාරයට රක්ත වෙනවා. අන්න පොලිසියට ගිහිල්ලා ඔහු බාර වෙනවා. ඇයි? දෙදහස් හයේ ඉඳලා දෙදහස් විසිපහ වෙනකන් ඇයි නිමල් හංසට නීතිය ක්‍රියාත්මක නොවුනේ? ආ නිමල් හංසව අපි දන්නවා මීට වඩා වෙන ප්‍රශ්නකට විශේෂයෙන් මත්ද්‍රව්‍ය කටයුත්තක් සම්බන්ධයෙන් S T F එක ගිහිල්ලා ගේ වට කරා. මතකද? මහින්ද රාජපක්ෂ චොපර් එකේ ගිහිල්ලා බැහැලා නිමල් හංසව බදාගත්තා. එතනින් ඒ මිෂන් එක ඉවර වුණා. ඒ මිෂන් එක ඉවර වුණා. එහෙමයි මහින්ද රාජපක්ෂලා එයාලව රැක්කේ. හැබැයි දැන් දන්නවා එහෙම කරන්න බෑ කියලා.
இப்போ ராஜித சேனாரத்ன வந்து அரெஸ்ட் பண்ணீங்க. ராஜித சேனாரத்ன சும்மா ஆள் கிடையாது, அவரு பழைய அரசாங்கத்துல அமைச்சராக இருந்தவர்.
அவரை வந்து பிடியாணை பிறப்பிச்சு அவர் வீட்டுல நோட்டீஸ் ஒட்டி அவரை வர சொல்லி எல்லாம் சொல்லி அவர் வரவே இல்லை, மறைஞ்சு திரிஞ்சாரு. ஆனா அவருடைய சொத்துக்கள் முடக்கப்படும் அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பின உடனே என்ன பண்ணாருன்னா, ஆஹா இதுக்கப்புறம் நம்ம ஒளிஞ்சிருந்தா நம்ம நம்ம இப்படியெல்லாம் பட்டு சம்பாரிச்சு வச்ச சொத்துக்கள் எல்லாம் இல்லாம போயிடும், அதனால ரிமாண்ட் பண்ணப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம போய் சரண்டர் ஆகிருவோம், நம்ம நீதிமன்றத்துல முன்னிலை ஆகிருவோம்னு சொல்லிட்டு தான் வந்தாரு. எங்களுக்கு தெரியும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராஜித சேனாரத்ன வந்து அவரா முன்னிலை ஆகுவாரு நீதிமன்றத்துலன்னு சொல்லி தெரியும். என்னன்னா சொத்துக்கள் போயிரும்ல. அப்போ அது மாத்திரம் இல்ல, நிமல் லான்சாக்கு என்ன நடந்துச்சு? நிமல் லான்சா அப்படித்தான் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய ஒரு ஒரு செல்ல பிள்ளையாக இருந்தாரு. இப்ப அவரே வந்து உள்ள வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரத்ன தேரர், ரத்ன தேரர் வந்து அவரை பத்தி இவர் வந்து சொல்லியிருக்காரு பாருங்களேன்.
එහෙම කරන්න බෑ කියලා. රතන නේ අපි කිව්වනේ අතන මෙතන රතන කොතන කියලා අපි අහුවනේ. හරිද? මෙච්චර කල් හැංගි හැංගි හිටපු රතන අන්න අද ගංගොඩවිල ගරු මහේස්ත්‍රාත් අධිකරණයට ඇවිල්ලා බාර වෙනවා. අන්න රක්ෂිත බන්ධනාගාරගත වෙනවා. ආ රාජිත සේනාරත්න කියන්නේ හිටපු කැබිනට් අමාත්‍යවරයෙක්. එක ආණ්ඩුවක නෙමෙයි ආණ්ඩු ගණනාවක. නිමල් ලන්සා කියන්නේ පහුගිය ආණ්ඩුවල හිටපු ප්‍රබල අමාත්‍යවරයෙක්, රාජ්‍ය අමාත්‍යවරයෙක්. රතන කියන්නේ මේ රටේ ජනාධිපතිවරු සහ පාලන යන් තන්ත්‍රයන් හදන්න මතවාදීව බොහෝ කාර්යයක් කරපු න්‍යායාචාර්යවරයෙක්. අන්න අද අත්අඩංගුවට පත් වෙලා රක්ෂිත බන්ධනාගාරගත වෙනවා. ඊට අමතරව අපි දන්නවා ශශීන්ද්‍ර රාජපක්ෂ ඒ ස්ථානයේ ඉන්නවා. අන්න රක්ෂිත දීර්ඝයක් හම්බෙලා තියෙනවා. දැන් මං අහන්නේ මේ ආදරණීය අම්මා තාත්තා, ඔබට දැනෙන්නේ නැද්ද නීතිය ක්‍රියාත්මක වෙනවා කියලා? ඔබට හිතෙන්නේ නැද්ද නීතිය හැමෝටම එක වගේ ක්‍රියාත්මක වෙනවා කියලා? ඒ වෙනස නෙමෙයිද?
ரத்ன தேரர் வந்து இந்த நாட்டுல ஒரு பதவி எடுத்துட்டு ஜாதிவாதத்தால வந்து நாட்டுல வந்து பல பிரச்சனைகளை உண்டு பண்ணாரு. ராஜித சேனாரத்னையும் அவர் பதவி மூலமாக பல விஷயங்களை பண்ணிட்டாரு. நிமல் லான்சாவும் மஹிந்த ராஜபக்சேக்கு அந்த டைம்ல அவங்களுடைய கவர்மெண்ட்ல நிறைய விஷயங்களை பண்ணாரு. இப்போ அப்படி தப்பு செஞ்சவங்களை பிடிச்சி உள்ள போடும் மட்டும் போடும்போது மட்டும் ஏன் மக்களுக்கு வந்து ஏன் சில பேருக்கு வந்து கொதிக்குது, தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி மனோஜ் நாணயக்கார் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல நேற்று பேசியிருக்காரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஃபுல் ஸ்பீச்சையும் வந்து உங்களுக்கு போட முடியாது. அண்ட் நம்ம பேசினதுதான் இல்லையா? அண்ட் தண்டனை கொடுக்கவே விட மாட்டேங்கிறீங்க. இது இது என்ன காரணம், என்ன நியாயம் இது, இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. சரி, என்ன சொன்னாலும் தீயா வேலை செய்யணும் குமார் அப்படிங்கிற மாதிரி அனுரகுமார திசாநாயக் அவர்களை வந்து தீயா வேலை செய்யுங்கன்னு வந்து சொல்லிக்க விரும்புகிறோம். அண்ட் இவ்வளோதாங்க இன்னைக்கு நான் கொண்ட செய்திகள். நிறைய ஸ்பெஷல் நியூஸ் எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு மனோஜ் நாணயக்கார் அவர்கள் ரொம்ப தீவிரமாக பேசியிருக்காங்க. ஏன்னா இஸ்ரேலியர்களுக்கு ஆதரவாக இவங்கெல்லாம் போயிட்டு ஒரு மஹஜர் கொடுத்து எங்களை வந்து எங்களுடைய சகோதரிகளும் அங்கே இருக்காங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த பட்டினியால வந்து பலஸ்தீனியர்கள் மட்டும் வந்து பாதிக்கப்படலை, ஆப்பிரிக்கன்ஸும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது என்ன இப்படி இலங்கையர்கள் வந்து பலஸ்தீனுக்காக மட்டும் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னது பத்தி என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.